நடிகை ஊர்வசி, அட்டகத்தி தினேஷ் மற்றும் பல நட்சத்திரங்கள் நடிப்பில் திரைக்கு வந்து மார்ச் எட்டாம் தேதி ரிலீஸ் ஆன படம் தான் வந்து ஜே பேபி. அதுக்கப்புறம் அமேசான் ஓடிடி தளத்தில் ரிலீஸ் ஆச்சுங்க. இதில் ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, உண்மையாக வாழ்ந்து மறைந்த ஒரு பெண்ணினுடைய வாழ்க்கை கதையை படமாக்கி இருக்கும் அறிமுக இயக்குனர் சுரேஷ் மாரி. அறிமுக இயக்குனரோட படைப்பா அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு இந்த கதைக்களம் இருக்குது. ரொம்ப யதார்த்தமான நடிப்பில் யதார்த்தமான காட்சிகள் நம்ம மனசில் ரொம்ப வந்து பதிகிற அளவுக்கு இருக்குங்கன்னு சொல்லலாம். மேலும் திரையரங்குகளில் ரிலீஸ் ஆகிறத விட ஓடிடி வந்த பிறகு நிறைய பேருக்கு வந்து அது கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்னு சொல்லலாம். நல்ல நல்ல கருத்துக்களை படம் எடுக்க தயாரிப்பாளர்கள் வந்து தயாராக இருக்காங்க, ஆதரவு தந்துட்டு இருக்காங்க இந்த ஓடிடிக்கு. அதாவது இசை வந்து பார்த்தீங்கன்னா டோனி பிரிட்டோ, பிரதீப் குமார் அன்னிஜே பாடிய நெடுமரம் தொலைந்தது அப்படிங்கிற பாடல் வந்து அன்னையர் தினத்தை ஒட்டி வெளியிடப்பட்டிருக்கு. சூப்பரான ஒரு மெலடின்னு சொல்லலாம். மனித மனம் என்பது கண்ணாடி போன்றது, அது கிளாஸ் ஹேண்டில் வித் கேர் அப்படின்னு அறிவுறுத்த எடுத்த ஒரு படம் போல இருக்குன்னு சொல்லலாம். ஜே பேபியாக வந்து ஊர்வசி அவர்கள் நடிச்சிருக்காங்க. இது அவங்க வயசுக்கும் அனுபவத்துக்கும் ஏற்ற கதாபாத்திரம். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஊர்வசி அவர்கள் ஒன் உமன் ஷோன்னு சொல்லலாம். ஒரு மூணு ஆண் பிள்ளையும் ரெண்டு பெண் பிள்ளைகளை பெற்ற தாய் வந்து கணவனையும் இழந்த நிலையில வாழ்க்கையில வலிகளை தாங்க முடியாத ஒரு ஸ்டேஜ்ல புத்தி பேதலிச்சு பல செயல்களை செஞ்சுட்டு வராங்க. கதவுலையே பூட்டு மாட்டியிருந்தாலும் அடுத்த வீடுகளில் இருப்பவர்களை உள்ள வச்சு பூட்டி சாவி எடுத்துட்டு வந்துடுறது, வீட்டில் உள்ள சின்ன சின்ன நகையெல்லாம் கொண்டு போய் கஷ்டப்படுபவங்களுக்கு உதவியாக கொடுத்து உதவுறது, மற்ற வீடுகளில் போய் லெட்டர் பாக்ஸில் உள்ள லெட்டர் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறது, பிரச்சனையில் மாட்டிக்கும் போது நான் ஸ்டாலினின் தோழி, ஜெயலலிதாவினுடைய தோழி அப்படின்னு கதை விடுறது அப்படின்னு ரகலை பண்ணி வரும் ஒரு முதிய பெண் கோபத்தில் வீட்டை விட்டு காணாமல் போயிடுறாங்க அப்படின்னு தகவல் கிடைச்சதுக்கப்புறம் அங்கே போய் அவங்களை கூட்டிகிட்டு வரதுக்குள்ள அந்த நடுத்தரருக்கும் கீழ்ப்பட்ட பிள்ளைகள் மற்றும் படும் துயரம் நம்மை நெகிழ வச்சிருதுங்க. பொதுவாக வந்து சொல்லுவாங்க, வயசானவங்கெல்லாம் வந்து பெண் பிள்ளைங்க தான் நல்லா பார்த்துப்பாங்க, ஆம்பளை பிள்ளைங்களாம் அதிகமாக கவனிச்சிக்க மாட்டாங்க அப்படின்னு. ஆனால் அந்த கருத்தை இந்த படத்தில் வந்து முறியடிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். அஞ்சு பிள்ளைகளுமே அம்மா மேலே ரொம்ப அனுசரணையோடு இருக்காங்கன்னு சொல்லலாம். ஏ சில இடங்களில் நம்மளை கண்கலங்க வச்சிருக்காரு இயக்குனர். உதாரணமாக அம்மா மேலே கோபத்தில் கை ஓங்கி அரைஞ்சிடற தினேஷ் அவர்கள் அம்மா திரும்பி வந்ததும் சாப்பிட சொன்னதும் அம்மா முதல் வாயை மகனுக்கு ஊட்டி விட அம்மாவின் கைகளை பிடிச்சிட்டு ஏம்மா என்னை பாவம் பண்ண வைக்கிற அப்படின்னு தினேஷ் கண் கலங்குவதும், அதுக்கு அம்மா நீ ஏன் பலற, நான் உன்னை அடித்தேன், நீ தானே என்ன அடிச்ச அப்படின்னு கேட்கும்போது ரொம்ப பதறிடுறோம் நம்மளும். அந்த சீனில் ஒரு விஷயம் நெருடலாக இருந்தது. வயசுல முதிர்ச்சியும் பிரச்சனைகளின் அழுத்தமும் காரணமாக வரும் மெல்லிய மனநோயை குணப்படுத்த வச்சிருக்கோம். ஹாஸ்பிட்டலில் உள்ள பேஷண்ட்ஸ் எல்லாம் முற்றிய மனநோய் உடையவர்களாக அதை காண்பிச்சிருக்கிறது தான் ரொம்ப நெருடலாக இருக்குது. தந்தையில்லாத தினேஷ் தன் குடிகார அண்ணனிடம் வாப்பா போப்பா அப்படின்னு பேசுவது ரொம்ப அவ்வளோ பாந்தமாக இருக்குன்னு சொல்லலாம். இது வந்து நிஜ நிகழ்வில் அடிப்படையில் எடுத்த படம் அப்படிங்கிறாங்க. முடிவில் அது மட்டும் இல்லாமல் கல்கத்தாவிற்கு போய்விட்ட பேபி அம்மாவை கண்டுபிடிக்க உதவும் எக்ஸ் மிலிட்ரி மேன் பாத்திரத்தில் நிஜத்தில் உதவியதை நடிக்க வச்சிருக்காங்க. அதாவது நம்ம பெற்றவங்களை இறந்ததுக்கு அப்புறம் வந்து அவங்களுக்கு படையல் வச்சோம், அவங்களுக்கு மாலை போட்டு சாமி கும்பிட்டுட்டு இருக்கு, அவங்கள நினச்சி வருத்தப்பட்டு இருக்கிறத விட்டுட்டு அப்படி கவனிச்சிருக்கணும் இப்படி கவனிச்சிருக்கணும்னு கூட சொல்வதையெல்லாம் விட்டுட்டு இருக்கும்போதே நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு நம்மளை சிந்திக்க வைக்கிற ஒரு நல்ல படங்க. இந்த படத்தை யாரும் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக பாருங்க. Thank you.